Nee Naan Kaadhal சீரியல்ல நம்ம abi ரொம்பவுமே மைண்டு அப்செட்ல இருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. இத கவனிக்கிற anu இருந்துகிட்டு, "என்னாச்சு abi? ஏன் இப்படி அப்செட்டா இருக்க? என்ன பிரச்சனை?" அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம abi இருந்துகிட்டு உண்மைய சொல்லாம, "இல்ல இல்ல பொட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை இருக்கு. அத நினைச்சு தான் அப்செட்ல இருந்தேன்" அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் முரளிக்கு ஒரு ஃபோன் கால் வருது அன்னோன் நம்பர்ல இருந்து. யாரோ ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி நம்ம முரளியையே பிளாக்மெயில் பண்றாங்க. எனக்கு காசு வேணும். உன்னோட எல்லா உண்மையுமே எனக்கு தெரியும். நீ எவ்வளோ பெரிய ஃப்ராடு அப்படிங்கிறது தெரியும். என்கிட்ட அதுக்கான ஆதாரம்லாம் இருக்கு. நீ எனக்கு காசு குடுக்கணும். அப்படி இல்லன்னா நான் எல்லா ஆதாரத்தையும் உங்க வீட்ல இருக்கிறவங்களுக்கு அனுப்பி வச்சுருவேன் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. நம்ம முரளியும் அதுக்கு ஈக்குவலா நான் எந்த தப்பும் பண்ணவே இல்ல அப்படின்னு ஃபோன கட் பண்ணிடுறாப்ல. ஸோ முரளியையும் ஒருத்தன் பிளாக்மெயில் பண்றான். அது யாரு அப்படிங்கிறது தான் தெரியல. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப, இங்க எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது, நம்ம raghav ஒழுங்காவே சாப்பிடவே இல்ல. சாப்பிடாம அப்படியேவே உட்கார்ந்துருக்கிறாரு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆபீஸ்ல இப்போ பிரச்சனை போய்க்கிட்டு இருக்கு இல்லையா? இன்வெஸ்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்ட வாபஸ் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அத நினைச்சு நம்ம raghav ஒரு பக்கம் கவலையில இருக்கிறாங்க. அதே டைம்ல எங்க பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா, துலாபாரதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன துலாபாரதம் அப்படின்னா, நம்ம ராகவுக்கு இருபத்தி ஏழு வயசு ஆவறதுக்குள்ள அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு எடைக்கு எடை வாழ தாறு சாத்துறதா வேண்டியிருக்காங்களாட்டுக்கு ராகவோட அம்மா. அவங்க தான் இல்ல, ஆனா அவங்க வேண்டுதல் என்னாச்சும் நிறைவேத்தி வைக்கணும்ல அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது எப்ப நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. நம்ம abi இதுக்கப்புறம் வந்து raghav வந்து ஆபீஸுக்கு போனா அவனுக்கு மதியம் நீ லஞ்ச் எடுத்துட்டு போய் அவனை சாப்பிட வையி அப்படின்னு பாட்டி வேறையா சொல்லிடுறாங்க இல்லையா? அதே மாதிரி raghav ஆபீஸ்ல இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா, நம்ம abi சாப்பாடு எடுத்துக்கிட்டு வராங்க. ஆபீஸ்ல லாவண்யா இருக்கும் இல்லையா? வேணும்னே அபிக்கு ஆப்போசிட்டா தானே பேசும். அதே மாதிரி தான் நம்ம ராகவே ரொம்பவுமே அப்செட்ல இருக்கா. நீ வேற இப்ப சாப்பாடை கொண்டு வரியா? சாப்பாட்டை வச்சுட்டு போ, அப்புறமா அவன் சாப்பிட்டுக்கோ அப்படி இப்படின்னு எதோ ஏதோ சொல்லி பார்க்கறாங்க. ஆனா டக்குன்னு நம்ம raghav இருந்துகிட்டு, இல்ல நான் சாப்பிட்றேன், சாப்பாடை எடுத்து வையி அப்படின்னு டக்குன்னு லாவண்யா மூஞ்சில அடிச்சாப்புல சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம ராகவும் அபியும் ஒண்ணா அங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியா எல்லாம் எடுத்து வச்சுட்டு வரும்பொழுது நம்ம லாவண்யா வரும்பொழுது எதிர்ச்சியா கால் தடுக்கி கீழே விழுவுறாங்க. நம்ம raghav கேட்ச் பண்ணிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து abi வந்து பாக்குறாங்க. லாவண்யா இதை ஒரு சந்தர்ப்பம் தனக்கு யூஸ் பண்ணிக்க போறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம்.